இப்ப அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அவர் தான் வானியல் விண்ணியலை கணிச்சவர், விண்ணியல் நிபுணர் பாஸ்கராச்சாரியார்.
நிபுணி
இப்ப அவர் எழுதுறாரு, மேத்தமேட்டிக்ஸ் ஈக்குவாலிட்டின்னு ஒரு நூல் எழுதுறாரு ஆங்கிலத்தில்.
ஈக்குவல்.
அந்த புத்தகத்துக்கு பேரு லீலாவதினு பேர் வச்சாரு. அதுக்கப்புறம் தான் லீலாவதிங்கிற பேர் இந்த நாட்டில் வந்துச்சு. இப்போ அவர் என்ன எழுதியிருக்காரு தெரியுமா? மேல இருந்து யாரோ ஒருத்தன் போடுற கணக்கு கீழே இருக்கிற அத்தனை பேருக்கும் பொருந்ததுன்னா அப்ப மேலே இருக்கிற அந்த கோள்கள் எவ்வளவு வலிமையானவைன்னு எழுதுறாரு.
அப்புறம் என்ன,
இப்ப கோள் அதுதான் ஜாதகம். சரி, நம்புறவங்க நம்பலாம், நம்பாதவங்க போகலாம்.
அவ்வளவுதான்.
அதனால பல பேருக்கு பல விதமா நடக்குது, நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் இருக்கு,
நான் நம்புறவங்களும் உண்டு, நாடகத்துக்காக பேசுறாங்கன்னு நினைக்கிறவங்களும் உண்டு. யாராவது ஒருத்தர் நம்ப மாட்டாங்களா?
அனுபவப்பட்டவங்களுக்கு தெரியும்.
அப்படி சொல்லுங்க.
அதனால என்ன சொல்றேன், மாப்பிள்ளை யார் தெரியுமா?
என்ன சொல்றீங்க? யார் சுவாமி?
நல்ல மாப்பிள்ளம்மா.
என்ன இப்படி சந்தோஷமா சொல்றீங்க?
இப்படி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
நீங்களே பெரிய மனுஷன் சொல்றீங்க. பெரியவர் செஞ்சா பெரியவாள் செஞ்ச மாதிரி சொல்லுவாங்க.
ஆமா, ரெண்டரை வாய்ப்பா
அப்படி இல்ல, மாப்பிள்ளைய சொல்லுங்க.
அப்பா வைக்கிறப்பா.
வடிவேலங்குடி.